கல்லூரி கல்வித்துறை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முப்பத்தோரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் தேவையான ஆய்வகங்கள், வகுப்பறைகள், இதர வசதிகள் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்ள பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நிதி ஒப்பளிப்பு செய்தல் ஆணைகள் வெளியிடப்படுகின்றன அப்படின்னு சொல்லி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அரசாணை எண் இரநூத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அக்டோபர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நவம்பர் இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இது மாதிரி ஒரு எல்லா முன்னடியாக படைக்கப்பட்ட அரசாணை நிலை எண் எல்லாத்தையும் சொல்லி சட்டப்பேரவையில் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடைபெற்ற உயர்கல்வித்துறை மானிய கோரிக்கை வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் அரசு பொறியியல் கல்லூரிகள், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளில் பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஐந்து ஆண்டுகளுக்கு உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்படும். மேற்படி கல்லூரிகளில் கல்வியியல் க கட்டடம், நூலகம், நிர்வாக கட்டடம், கழிப்பறை பகுதிகள், பணிமனை மற்றும் விடுதிகள் கட்டுவதற்கும், மேலும் விளையாட்டு வசதிகள், பெரிய பழுது பார்த்தல், புதுப்பித்தல், எந்திரங்கள் மற்றும் ஆய்வக உர உபகரணங்கள் கொள்முதல் செய்தல், மின்சார வசதி உருவாக்குதல், குடிநீர் வழங்குதல், வ வளாகங்களை மேம்படுத்தும் பணிகள் என உள்கட்டமைப்புகளை மேற்கொள்ள ஆயிரம் கோடி ரூபாய் நிர்வாக அனுமதியும் ஆணைகள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலே இரண்டாவது படிக்கப்பட்ட அரசாணையில் ஐம்பத்தைந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு பெருந்தலைவர் காமராஜர் கல்வியியல் கல்லூரி திட்டத்தின் கீழ் நூறு கோடி ரூபாய் நிதி ஒப்பளிப்பு செய்து ஆணைகள் வெளியிடப்பட்டன. மூன்றாவது படிக்கப்பட்ட அரசாணையில் முப்பத்தி மூன்று அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உள்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்வதற்கு பெருந்தலைவர் காமராசர் கல்லூரி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தொண்ணூற்றி ஒம்பது கோடியே புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி நிதி ஒப்பளிப்பு செய்து ஆணைகள் வெளியிடப்பட்டன. மேலே நான்காவது படிக்கப்பட்ட அரசாணையில் சென்னை மாநில கல்லூரியில் சிற்றுண்டி கட்டும் கட்டடம் கட்டுவதற்கு பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி நிர்வாக திட்டத்தின் கீழ் சிறப்பு சிறப்பு நிகழ்வாக எழுபத்தெட்டு லட்சத்திற்கு நிர்வாக அனுமதியும் நிதியொழிப்பும் செய்யப்பட்டது. பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடைபெற்ற நிதிநிலை அறிக்கையின் போது நிதி மற்றும் மனிதவள மே மேலாண்மைத்துறை அமைச்சர்கள் மற்றவர்களுக்கிடையே பின்வருமான அளிக்கப்படும். பெருந்தலைவர் காமராஜர் திட்டத்தின் கீழ் பிற மேம்பாட்டு திட்ட மேம்பா கல்லூரி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு கட்டடங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு கல்வியாண்டில் அரசு க பொறியியல், கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளில் கட்டட அமைப்பு பணிகள் இரண்டாயிரம் கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐந்ததாக படிக்கப்பட்ட கட அரசாணையில் கல்லூரி கல்வி இயக்குனர் பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மேம்பட்டு மேற்கொள்ளப்பட வேண்டிய உள்கட்டமைப்பு பணிகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டு முப்பத்தோரு கல்லூரிகள் க அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மேற்கொள்ள வேண்டிய ஆயிரத்தி பதினைந்து கோடி மதிப்பிலான கட்டடப் பணிகள் இறுதி செய்யப்பட்டது என்றும், முப்பத்தோரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய கட்டடப் பணிகள் திட்ட மதிப்பீடு மற்றும் வரைபடங்கள் பொதுப்பணித்துறை தொழில்நுட்ப கல்வி வட்ட தலைமை பொறியாளர் அவர்களிடம் பெறப்பட்டு பரிந்துரை செய்து அனுப்புவதாக தெரிவித்தார். கல்லூரிகளில் உள்கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக நூறு கோடி நிர்வாக அனுமதியும் நிதி ஒப்பளிப்பும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு கல்வியாண்டிலே வழங்கி ஆணை வழங்குமாறு கல்லூரி கல்வி இயக்குனர் அரசை கேட்டுள்ளார். கல்லூரி கல்வி இயக்குநரின் கருத்துரை கவனமுடன் பரிசீலித்து ஆய்வு செய்த அரசு இவ்வாணையின் இணைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள முப்பத்தோரு கல்லூரிகள் மற்றும் அறிவியல் கலை மற்றும் கல்வி கல்வி அறிவியல் கல்லூரிகளில் தேவையான வகுப்பறைகள், ஆய்வகங்கள், கழிப்பறைகள் மற்றும் இதர இதர வசதிகள் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்வதற்கு பெருந்தலைவர் காமராசர் கல்லூரி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நூறு கோடி ரூபாய்க்கு நூறு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் நிர்வாக அனுமதி வழங்கியும் அத்தகைய அத்தொகையை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆண்டிற்கான வரவு செலவு திட்டமிட்ட மதிப்பீட்டில் நிதி ஒப்பளிப்பு செய்தும் ஆணை வெளியிடப்படுகிறது. மேலே ஏழில் ப ஏழில் பத்தி ஏழில் ஒப்பளிக்கப்பட்ட தொகை கீழ்காணும் கணக்குகள் கீழ் வைக்கப்படும். நாலாயிரத்தி இரநூத்தி ரெண்டு கல்வி போட்டி விளையாட்டு கலை பண்பாடு குறித்து மூலதான செலவு ஒன்று பொதுக்கல்வி ரெண்டாயிரத்தி இரநூத்தி மூணு பல்கலைக்கழக கல்வியும் உயர்கல்வியும் மாநில செலவினங்கள் ஜேபி கட்டிடங்கள் தொழில்நுட்ப கல்வியியல் பிரிவால் நிர்வகிக்கப்படுபவை நானூற்றி பதினாறு பெரும்பணிகள் ஒன்று பெரும்பணிகள் அப்படின்னு வைக்க சொல்லியிருக்காங்க. இது மாதிரி கீழே சொல்லப்பட்ட கல்லூரிகளின் அடிப்படையில் எந்தெந்த கல்லூரிகளுக்கெல்லாம் ஒதுக்கப்பட்ட வகுப்பறை எண்ணிக்கையை மட்டும் பார்த்துருவோம். காயிதே மில்லத் மகளிர் கல்லூரி ஆறு வ வகுப்பறைகளுக்கும், ராணிமேரி கல்லூரி ஆறு, அரசு கலை மற்றும் அரசு கலை கலைக்கல்லூரி கோவை கோவை மாவட்டம் மாவட்டம் பத்து, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொண்டாமுத்தூர் கோவை மாவட்டம் ஆறு, சிக்கண்ணா அரசு கலை கலைக்கல்லூரி திருப்பூர் பத்து, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கூடலூர் நீலகிரி மாவட்டம் பன்னிரெண்டு, அரசு கலை மற்றும் அரசு கலைக்கல்லூரி தருமபுரி. இது அடுத்த இதர விஷயங்களில் கொடுத்துருக்காங்க. அரசு மகளிர் கல்லூரி சேலம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி குமாரபாளையம் நாமக்கல் மாவட்டம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடைக்கானல் திண்டுக்கல், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேடச்சந்தூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வீரபாண்டி, அரசு மகளிர் கலைக்கல்லூரி சிவகங்கை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கடலாடி ராமநாதபுரம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அரியலூர் இருபது வகுப்பறைகள் கொடுத்துருக்காங்க. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டம், குந்தவை நாச்சியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தஞ்சாவூர் மாவட்டம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நன்னிலம் திருவாரூர் மாவட்டம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருத்துறைப்பூண்டி திருவாரூர் மாவட்டம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம், அரசு கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலைக்கல்லூரி புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம், அரசு கல்வியியல் கல்லூரி புதுக்கோட்டை புதுக்கோட்டை. இது போன்ற அனைத்து கல்லூரிகளையும் அரசு கலைக்கல்லூரி ராமநாதபுரம் மாவட்டம் அரியலூர் மாவட்டத்துக்கு இருபது வகுப்பறைகள், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கும்பகோணம் தஞ்சாவூர், குந்தவை நாச்சியார் அரசு கலைக்கல்லூரி தஞ்சாவூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நன்னிலம் திருவாரூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருத்துறைப்பூண்டி திருவாரூர் மாவட்டம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம், கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலைக்கல்லூரி புதுக்கோட்டை, அரசு கலை கல்வியியல் கல்லூரி புதுக்கோட்டை, அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி முசிறி திருச்சி, தந்தை பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சி, ராஜேஸ்வரி வேதாச்சலம் அரசு கலைக்கல்லூரி செங்கல்பட்டு, பெரியார் கலைக்கல்லூரி கடலூர், திரு கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி விருதாச்சலம், முத்துரங்கம் கல அரசு கலைக்கல்லூரி வேலூர், புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாதனூர் வேலூர் மாவட்டம், டாக்டர் எம்ஜிஆர் அரசு மகளிர் கலைக்கல்லூரி அறிவியல் கல்லூரி விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டம், அரசு அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வகுப்பறைகளுக்கும் இதர செலவுகள்னு பார்த்தீங்கன்னா ஆய்வகங்கள் எண்ணிக்கை, க கழிவறைகளின் எண்ணிக்கை, ஆழ்துளை கிணறுகள் எண்ணிக்கை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு கல்வியாண்டில் ஒதுக்கீடு செய்யப்படும் எண்ணிக்கைகளின் அளவுன்னு சொல்லிட்டு இது மாதிரி கடைசியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நூற்றி ரெண்டு வகுப்பறைகள், ஆழ்துளை கிணறுகள், கழிப்பறைகள், அப்புறம் ஆழ்துளை கிணறுக்கு, அதுக்கப்புறம் மொத்தம் அதற்கான நிதி ஒப்பளிப்பு செய்யப்பட்ட மொத்த அளவீடு, இது எல்லாமே நீங்கள் இதில் பார்க்கலாம். இது இந்த கல்வியாண்டிலேயே நடக்க இருப்பதால் உயர்கல்வித்துறையில் இந்த கல்வியாண்டு நடக்க நடக்க இருக்கும் நிதி ஒப்பளிப்பு செய்தல் மற்றும் அது வந்து பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் செய்யப்படும் நிதி ஒப்பளிப்பு செய்தது மூலம் இதன் மூலம் தெரிவிக்கலாகிறது. இது போல் இது மாதிரி நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதை அந்த வீடியோக்குள்ளே லிங்க்கில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.